Hi friends, இன்னைக்கு நான் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்கிற வேத வசனத்தை குறித்து உங்களோடு பேச போறீங்க. வேதத்தில் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பத்தி ஒன்று. குதிரை யுத்தத்துக்காக அநேக நாட்கள் பழக்குவிக்கப்படும் போதுதான் அது யுத்தத்துக்கு தகுதியுள்ள ஒரு குதிரையாக மாறும். நம்முடைய வாழ்க்கையிலும் படிப்புக்காக வேலைக்காக அநேக முயற்சிகளை மேற்கொள்கிறோம், தேர்வுகளை எழுதுகிறோம், விளையாட்டு துறைகளில் சாதிப்பதற்காக அநேக பயிற்சிகளை பெறுகிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதாங்க ஆசை. ஆனால் அந்த ஜெயத்தை ஒரு சிலர் தான் பெற்றுக்கொள்கிறாங்க. வேதத்திலும் கூட என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எது செய்தாலும் நம் கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது அந்த காரியத்தில் நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஜெயம் பெற வேண்டுமா? நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போமா? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று வேதவசனம் சொல்கிறது. கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.